பிலீவ்னா நான் இவங்களை நம்புகிறேன். ஆனால் ட்ரஸ்ட்னா ஒரு படி மேலே. ஓகே, ரெண்டாவது வந்து ட்ரஸ்ட். ரெண்டாவது வந்து அதுவும் அந்த ஒரே அர்த்தம் தான். பிலீவ்னா நம்புறது, ட்ரஸ்ட்னா நம்புறது. ஆனால் ஆங்கிலத்தில் வேறு வேறு வார்த்தை. பிலீஃப் நான் நம்புகிறேன் அப்படின்னா, பிலீவ்னா நான் இவங்களை நம்புகிறேன். ஆனால் ட்ரஸ்ட்னா ஒரு படி மேலே. கேளுங்க கேளுங்க. பிலீஃப்னா இப்போ இவங்க சொல்கிறத நான் நம்புகிறேன். ஆனால் ட்ரஸ்ட்னா அவங்க யாருன்னு தெரிஞ்ச பிறகு தான் அவங்க வார்த்தையை நான் நம்புவேன். அதான் ட்ரஸ்ட். அப்போ ஒரு பிலீஃப் வேறு, ட்ரஸ்ட் வேறு. இப்போ நீங்கள் பிலீவ் பண்ணுங்கன்னா, யா ஆண்டை நம்புகிறேன், எஸ். ஆனால் ட்ரஸ்ட் வந்து அவர் என்ன சொன்னார் அதை செய்வாருன்னு சொல்லி நம்புறது தான் ட்ரஸ்ட்டு. ஆனால் தான் ட்ரஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. எதுக்கு அந்த ட்ரஸ்ட் வந்து ஒரு சில தொகையை வந்து நிர்வாகம் செய்யும். அதுன்னு ஒரு ட்ரஸ்ட் இருக்குது, ஒரு நிர்வாக குழு மாதிரி. அவங்கள்ட்ட தான் அந்த பணத்தை கொடுத்து வச்சுருப்பாங்க. அந்த நிர்வாகம் தான் அந்த பணத்தை சரியாக நிர்வகிக்கும். அதுக்கும் பேர் ட்ரஸ்ட். அப்படின்னா நம்பிக்கை. அப்படின்னா ஒரு நம்பி பொறுப்பு கொடுக்கலாம், நம்பி ஒரு காரியத்தை அவங்களோட கூட இறங்கலாம், களத்தில் இறங்கலாம். இந்த நம்பிக்கை இருக்க பிலீஃபு, நம்போம். ஏய் நான் நம்புகிறேன் நடக்கும் வா, நான் வைக்கிறேன் நம்புறேன் நினைக்கிறேன் நடக்கும் வா வா. அப்புறம் நடக்கலைன்னா ஓகே நம்பணும் நம்பணும். ஆனால் ட்ரஸ்ட் வேறு. ட்ரஸ்ட்னா பத்தோல் அந்த ஆள் சொல்லிட்டாருன்னா செய்வார், அந்த அளவுக்கு ஒரு ட்ரஸ்ட். அதனால தான் உறவுகள் நம்பிக்கை பிலீஃபில் வந்து வரல. ஒரு உறவு பிலீஃபில் வரல, ஒரு உறவு ட்ரஸ்டில் தான் ஆரம்பிக்குது. புரியுதா? பிலீஃப்னா இந்த பொருள் இவ்வளோ நாளைக்கு பயன்படலாம்னு நம்புகிறேன். ஆனால் ட்ரஸ்ட்னா இது ரொம்ப நாளைக்கு பாய்க்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி அது அப்படின்னா அதோட வார்த்தை வந்து ஒரு ஸ்டெப் ஹையர், ஒரு அடி உயரம் அதோடைய அர்த்தம். Yeah, so relationship are built on belief or trust. Excuse me. Relationships are built on belief or trust. Trust. அப்போ ட்ரஸ்ட், நான் உன்னை நம்புகிறேன், நான் நம்புகிறேன். அந்த அளவுக்கு நம்மளுடைய இது. இந்த ரெண்டு வார்த்தை இருக்குது, பிலீஃப் அண்ட் ட்ரஸ்ட்.